ஒண்ணு, பகவானை பற்றிய ஞானத்தை கொடுத்து ஒரு பொருளாக்கினார். ரெண்டு, பாபங்களை போக்கி கொடுத்தார். அது மட்டும் இல்ல, சர்வேஸ்வரனாகிய பகவானுடைய பெருமையை உலகமே அறியும்படி செய்தவர் ராமானுஜர். அமுதனார் சொல்றார், அடியன் ஒத்த மட்டும் இல்ல, ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த ராமானுசன் பரன். பரன் பக்கத்துல கமா போட்டுக்கோங்க. ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த ராமானுசன் பரன். என்ன பண்ணாராம்? உலகத்துல உள்ள அத்தனை பேரும் பகவானையே வழிபட வேண்டும் என்பதற்காக பல நூல்கள் அருளினார். எப்பேற்பட்ட பகவான்னா ஊழி முதல்வன். இங்கே வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார், ஊழி என்பது காலத்தை குறிக்கிறது. இங்கே ஊழினா காலம்னு அர்த்தம், முதல்வன்னா தலைவன் அர்த்தம். ஊழி முதல்வன்னா காலத்துக்கு தலைவன் அர்த்தம். காலத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அதுபோல காலத்துக்கு உட்பட்ட எல்லா பொருள், காலத்துக்கு அப்பாற்பட்ட வைகுண்டம், இது எல்லாவற்றையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான் பகவான். அதனாலதான் ஊழி முதல்வன், காலம் உள்ளிட்ட எல்லா தத்துவங்களுக்கும் முதல்வனாக, தலைவனாக, நிர்வகிப்பவனாக அவன் இருக்கிறான். அந்த ஊழி முதல்வனையே, அந்த ஊழி முதல்வனாகிய பகவானை மட்டுமே பண்ண, பண்ணுதல்னா சிந்தித்தல்னு அர்த்தம். சில பேர் சொல்லுவா பாருங்க, பாட்டு பண்ணி பண்ணி எழுதியிருக்காரும்போ, அப்படின்னா ரொம்ப சிந்திச்சு எழுதியிருக்காருன்னு அர்த்தம். அப்போ ஊழி முதல்வனாகிய பகவானையே பண்ண, பகவானையே சிந்திக்க வேண்டும், பகவானையே தியானிக்க வேண்டும், அவனையே வழிபட்டு முக்தி பெற வேண்டும் என்பதை ஊழி முதல்வனையே பண்ண, அந்த பெருமாளையே சிந்தித்து வழிபட பணித்த, பணித்தனா உபதேசித்தன்னு அர்த்தம். பணித்த ராமானுசன் என்றால் உபதேசம் செய்த ராமானுசர். என்ன உபதேசம் பண்ணாராம்? ஊழி முதல்வனையே பண்ண பணித்த, ஊழி முதல்வன் காலம் உள்ளிட்ட எல்லாத்துக்கும் தலைவனா இருக்கானே பகவான், அவனை மட்டுமே பண்ண சிந்தித்து வழிபடுவதற்காக பணித்த உபதேசம் செய்த ராமானுஜர். எங்க பண்ணார்னா வியாக்கியானத்துல காட்டுறார் பிள்ளைலோகம் ஜீயர், ஸ்ரீபாஷ்யத்திலும் கீதா பாஷ்யத்திலும் நீங்கள் பகவானையே வழிபட்டு உய்வு பெறலாம் என்று ஸ்ரீபாஷ்யமும் கீதா பாஷ்யமும் அருளினாரே ராமானுசர். அதுதான் ஊழி முதல்வனையே பண்ண பணித்த ராமானுசன் பரன். அந்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா பரன். பரன்னா உயர்ந்தவர்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல பர அப்படின்னா உயர்வுன்னு அர்த்தம். பரன் ராமானுஜர் ரொம்ப உயர்ந்தவராம். யாரை விடனா பெருமாளை விட கருணையில் உயர்ந்தவர். பெருமாள் கூட ஒரு சிலருக்கு தான் அனுகிரகம் பண்ணுவார். ராமானுஜர் தான் அத்தனை பேருக்கும் அந்தணர் அந்தியர் எல்லையில் நின்ற அனைத்துலகும் நொந்தவரே முதலாகனு யாரா இருந்தாலும் அனுகிரகம் பண்ணி காக்கக்கூடிய எம்பெருமானை விட உயர்ந்த எம்பெருமானாராக விளங்குபவர். அதனால பரன் ரொம்ப உயர்ந்தவர் ராமானுஜர். அந்த ராமானுஜர் செய்த அடுத்த ஒரு அனுகிரகம் இருக்குன்னார்.